கும்பகோணம் போகிற டேம் அது. டேம் தான், டேம் டேம். என்ன ஒரு டேம்னா கும்பகோணம், தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிறல அந்த டேம். இந்த டேம் பேர் என்ன தெரியுமா? தண்ணி செம்ம ஸ்பீடாக போகுதுப்பா. வந்து விட்றாங்க போகுது. இது பேர் வந்து கீழணை, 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 கீழணை டேம். இது கீழணை போடுதா போடு. நம்ம மீன் சுற்றி இப்படி கும்பகோணம் போகிறதுக்கு வரோம்ல. நான் ஓகே டேம். நான் லோடு லோடு இந்த என்ன மயிர போட முடியும்? ஆ என்ன செக் பண்ணணுமா? இந்தா பார்த்து சொல்லு. இது பை பேக் வருது இல்லை, அவர் 10 மூட்டை இருக்குது, அதுமாதிரி இறங்கணும். வேறு வெயிட்டில் அது பேக்கு. வாழைத்தாறு எவர் டேம், கீழணை டேம் இதான். நானே இப்போ தான் பார்க்குறேன் பாஸ். சின்ன தான், ஒரு வண்டி வந்தால் ஒரு வண்டி போக முடியாது. பரவாயில்லப்பா, நான் இங்கெல்லாம் வரல பாஸ், இப்போ தான் வந்திருக்கேன். சங்கிலிலாம் வச்சுருக்காங்க பொழுது. இந்த பக்கம் எவ்வளோ தண்ணி இருக்குது, இந்த பக்கம் பாரு எம்டி மணலாகுது. இன்னும் திறந்து விடுவாங்க நாங்களாம். இந்த கட்டி தேக்குறாங்க பொழுது தண்ணி செம்மையாக கட்டிட்டாங்க. நல்லா பெருசாக கட்டி இது வந்து டேம், அணை கட்டிதாங்க. இது கீழணை, கீழணை டேம். என்ன சின்ன அந்த அணைக்கரை, அந்த ஊர் பேர் வந்து அணைக்கரை. கீழணை தான் அது டேம்.